ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பொங்கலுக்கு செலிப்ரேஷன் தான். பொங்கலுக்கு வீட்டிலையே அப்படியே சர்க்கரை பொங்கல் செஞ்சோம். அரை கிலோ அரிசி போட்டு. நானும் பொங்கு பொங்குன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், பொங்கவே மாட்டேங்குது. அப்படியே கண்ட்ரோல் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஸ்டவ் ஸ்டவ்வு வேறு கொஞ்சம் ப்ராப்ளம். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே வடிஞ்சு வடிஞ்சு ஸ்டவ்வெல்லாம் வீணாக போகுது. சரி இன்றைக்கி பொங்குன்னு பார்த்தா பொங்கல் அப்படியே சிம்மில் வச்சு எல்லாம் சர்க்கரை பொங்கல் செஞ்சாச்சு. நான் வந்து அரை கிலோ அரிசி தான், ஆனால் இனிப்பு நிறைய போட்டுட்டேன், பத்தாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இனிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. ஒரு வழியாக சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டாச்சு. காலையில் டிஃபன் எதுவுமே செய்யலை, சர்க்கரை பொங்கல் தான். எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். என்னோடய சின்ன பொண்ணு சாப்பிடல. இது வந்து என்னோடய வீட்டுக்காரர் தான். பொங்கல் அவங்களுக்கு இந்த பொங்கல் குழம்பு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கால் கிலோ பருப்புக்கு மேலே போட்டிருக்கிறேன். அப்படியே குக்கரில் ஒரு ஏழு விசில் விட்டுட்டேன். பொங்கல் குழம்பு செய்கிறதுக்கு நிறைய செய்யணும், பருப்பு நிறைய தேவைப்படும். அதனால் கால் கிலோவுக்கு மேலே போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த காயெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் நறுக்குனார். நறுக்கி முடிக்கவே எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு சின்ன சண்டை வந்துச்சு. நான் முள்ளங்கி சவு சவுக்கெலாம் தோலே சீவாமல் நறுக்கி போட்டாங்க, நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் சாம்பார் தூள் போட்டு காயம் போட்டு புளி கரைச்சி ஊற்றியாச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இன்றைக்கி வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு எங்கள் வீட்டுக்காரர் நறுக்கி கொடுத்ததுனால. அப்புறம் மல்லித்தழை வெள்ளம் வெந்ததுக்கப்புறம் மல்லித்தழை போட்டுட்டு தேங்காய் போட்டுட்டு அப்புறம் தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். இந்த குழம்பு எப்படி நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வரும். சுட வைக்க சுட வைக்க குழம்பு நல்லா டேஸ்ட்டு வரும். அப்பளம் பாருங்கள், தாளித்து ஊற்றி எப்படி இருக்குது குழம்பு.